மண்ணில் வளர்ந்தாயே மனக்குறை தீர்த்திடம்மா குணங்கெட்ட மாந்தருக்கு கொடுமை புரிந்திடம்மா பதினெட்டு கரங்களிலும் படைக்கலன் கொண்டவளே திசை கொன்ற நீ அறிந்து பகை முடிக்க அம்மா வீணர்களாலே தாயே வீணாகுதே பூமி இங்கே காணாமல் நீ இருந்தால் பாழாகி போகும் அம்மா துஷ்டருக்கு சிஷ்டபரி பாலனம் செய்யும் தாயே என்னிஷ்ட நீயே எழுந்திரு தாயே ஏழையின் நீ இன்றே செவிகோடம்மா உன்னருமை தெரியாத மனமில்ல கலர் செடிகள் மண்ணிலே இருக்கலமா கிள்ளி களைந்திடவே துள்ளினியும் ஓடிவமா துல்லினையும் ஓடிவமா துளினி ஓடிவமா தொலினி ஓடிவமா தொழில் நீ ஓடிவமா தொலினி ஓடிவமா